வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. எழுந்துட்டீங்களா? சரி வாங்க ஆண்டவருடைய வசனத்தை கேட்போம். தினமும் கேட்கிறீங்களா? ஆவிக்குரிய விதத்துல பலப்படுறீங்களா? ஒரு முறையாவது வாட்ஸ்அப் message பண்ணீங்களா? இன்றைக்காவது கீழே இருக்கிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் message அனுப்புங்க. வாங்க ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னொரு முறை இந்த காலை நேரத்தில் அனுதின தியானத்தில் உம்முடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படி கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் போது எவ்வளவாய் நம்மை ஆதரிக்கிறார்ல. உலகத்துல எத்தனையோ பயங்களோடு மனுஷங்க இருக்காங்க. பூமி அதிர்ச்சி வருகிறது, சூரிய கிரகணங்கள் வருது, சந்திர கிரகணம் நடக்குது, எதோ சொல்லுவாங்க, இயற்கை பேரிடர்கள் நடக்குது, யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கு, புதிய புதிய வியாதிகள் வந்து கொண்டு இருக்கு, எத்தனையோ உபத்திரவங்கள் வந்து கொண்டு இருக்கு. இதோ நம்முடைய தேசத்துல எத்தனையோ பிரச்சனைகள் போய் கொண்டு இருக்கு. நாளுக்கு நாள் எந்த பக்கமும் நிம்மதி இல்லாம மற்ற அநேக தேசங்களிலும் எவ்வளவோ அழுத்தத்தோட மனுஷங்க இருக்காங்க. மோசங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த சூழ்நிலையில புதிய புதிய சட்டங்கள், புதிய புதிய விதிமுறைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்க நாட்கள்ல அநேகர் இன்றைக்கு பயப்படுகிறாங்க. விசுவாச வாழ்க்கையில நான் முன்னுக்கு போக முடியுமா? என் பக்தியில நான் என் மனசாட்சியை காத்துக்கொள்ள முடியுமா? ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய சுதந்திரமாவது எங்களுக்கு இருக்கான்னு சொல்லி சில மாநிலங்கள்ல இன்றைக்கு பயந்து கொண்டு இருக்கிறாங்க. தேவையில்லைங்க, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். எது என்னவானாலும் இயேசு என்னோடு இருக்கிறார். ஒரு முறை எல்லாரும் இதை சொல்லுங்க. எனக்கு கேட்காவிட்டாலும் ஒரு முறை சொல்லுங்க, அல்லது கமெண்ட் பண்ணுங்க. எது என்னவானாலும் எனக்கு இயேசு ஆண்டவர் இருக்கிறார். இயேசுவை உடையவர்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பயமில்லை. காரணம், அவைகளை சரி செய்வார், அவைகளில் காப்பாற்றுவார், அவைகளில் நம்மை பத்திரப்படுத்துவார், நம்ம எல்லாவற்றிலும் தப்புவிப்பார். அதுதாங்க நம்ம ஆண்டவருடைய சிறப்பு. அவர் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் சகல வல்லமையும் உடையவர். அவரால் முடியாதது எதுவும் கிடையாது. செப்பனியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க.
17ஆம் வசனம், செப்பனியா 3:17. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து உன்மேல் அவருக்கு இருக்கிற அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏசாண்டவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்லன்னு சொல்றீங்களா? அவர் பரலோகத்துக்கு போனது உண்மைதான். ஆனால் நான் போய் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் அனுப்புவேன் என்ற வார்த்தை, உங்களை திக்கற்றவர்களாய் நான் விடேன் என்ற வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நம் பட்சத்துல இருந்து நமக்காக அவர் வாதித்து நம்மை காப்பாற்றிக் கொண்டு நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறார். அவர் நம் நடுவிலே இருக்கிறார். எங்கே 2 அல்லது 3 பேர் என் நாமத்திலே கூடி வருவார்களோ அங்கே நான் இருப்பேன் என்றவர் நம் நடுவில் இருக்கிறார். நீங்க அங்க நான் இங்க இருக்கிறோம்ல, நம் நடுவே ஆண்டவர் இருக்கிறார். மூன்றாவது நபர் இல்லாவிட்டாலும் நம்ம ஆண்டவரே மூன்றாவது நபரா நம் நடுவில் இருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்று நம்புனா, எங்கள் நடுவே இருக்கிறார், எங்கள் ஜெபத்தை கேட்கிறார் என்று நம்புனா அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியும். உன் ஆண்டவர், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் வல்லமையுள்ளவர். பாருங்க, நம்ம நடுவில் இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க பணக்காரங்களா இருந்தா நம்ம தரித்திரரா இருக்க அவசியமா? நம்மோடு இருக்கிறவர் அவர் ஒரு அதிகாரத்துல இருக்கிற நபரா இருந்தா நம்ம பயப்பட அவசியமா? நம்மோடு சமாதான பிரபு இருந்தா நமக்கு சமாதானத்துக்கு குறைவு இருக்குமா? நம்மோடு இருக்கிறவர் அதிசயங்களை செய்கிறவரா இருந்தா நம் வாழ்க்கையில அற்புதங்கள் இல்லாம போகுமா? நம்மோடு இருக்கிறவர் ஆலோசனை கர்த்தரா இருந்தா நம்ம ஆலோசனைகள் எல்லாம் நன்மையானதா, தேவனின் ஆலோசனைகளா இருக்காதா? நம்மோடு இருக்கிறவர் வல்லமையுள்ள தேவன். அவர் நித்திய பிதா. எத்தனை பேருங்க நம்புறீங்க ஏசாண்டவரை? இயேசு கிறிஸ்து உதவியற்றவராக சிலுவையில உயிரை கொடுத்தவர் மட்டும் இல்லைங்க, உயிரை கொடுத்து பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்தது மட்டுமல்ல, ஆவியின் சொரூபியாக நம் நடுவே வசிக்கிறார் என்று நமக்காக பிதாவின் வலது பார்சத்துல உட்கார்ந்து விண்ணப்பம் செய்கிறார்னு நம்ம உணர்ந்தா எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாரு. இம்மையிலும் மறுமையிலும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலே அவருடைய சித்தம் நிறைவேறுவது போல பூமியிலும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்மோடு இருக்கிறவர் வல்லமை உள்ளவர் ஆகையால் நம்ம வல்லமை இல்லாம பலவீனரா இருக்கிறோம். பலனற்றவர்களை பலவான்களாக்குகிறவர், பலவீனர்களை பலப்படுத்துகிறவர். உனக்குள்ளே இருக்கிறவர் உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவர். நம்புங்க, உங்க இதயத்துல ஆண்டவர் இருக்காரா? முதல்ல ஆண்டவரை உங்களுடைய இதயத்துக்குள்ள வரவழைங்க. அப்போ அங்க பயத்துக்கும் இடமில்ல, அங்கே எந்த விதமான கலக்கத்துக்கும் கவலைக்கும் இடம் இருக்காது. அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உங்களை ரட்சிப்பார். He is the Savior. ஆபத்திலே உதவியாக இருக்கிறவர் அவர். கடன்ல இருக்கவங்களுக்கு ஒருத்தங்க வந்து பணத்தை கொடுத்து கடனை தீர்த்தா என்ன சொல்லுவோங்க? எப்பா நேரத்துக்கு வந்து என்னை காப்பாற்றுனீங்க ஐயா, என்னை பிழைக்க வச்சிட்டீங்கன்னு சொல்லுவீங்களா? அது போல தேவையில இருக்கும்போது நமக்கு எது வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடியவர், செய்யக்கூடியவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கக்கூடியவர், நம் கடனிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியவர், நோய்களிலிருந்து நம்மை குணப்படுத்தக்கூடியவர், நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து நமக்கு பதிலை கொடுக்கிறவர். இயேசு கிறிஸ்துவை நம்புறவங்களுக்கு எந்த பயமும் இல்லைங்க. நீங்க நம்புறீங்களா? முழு மனதோடு நம்புங்க. ஆண்டவரை உங்க இருதயத்துக்குள்ள வரவேறுங்க. ஆண்டவரோடு நடங்க. அவருக்கு பிரியமானவர்களா நீங்க வாழுங்க. அவரோடு உறவாடுங்க. அவருடைய வார்த்தையை நீங்க வாசிங்க. தேவனுடைய வார்த்தையை நீங்க உணர முடியும். நீங்க வாயை திறந்து ஜெபிங்க. உங்க கஷ்டத்தையும் உங்க பிரச்சனையும் ஆண்டவருக்கு சொல்லுங்க. நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் நமக்கு அப்பப்பவே விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உன் பேரில் மிகவும் சந்தோஷமாய் அவர் மகிழுவார். உன் பேரில் தம்முடைய அன்பு நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார். சில நேரம் அவரை நோகடிச்சாலும், சில நேரம் அவரை நம்ம வேதனைப்படுத்தினாலும், நம்ம சின்ன பிள்ளைங்க பாருங்க, நம்மளை வெறுப்பேத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. சில நேரம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. ஆனா கூட அந்த தாய் எவ்வளவு பொறுமையோடு, எவ்வளவு அன்போடு, எவ்வளவு பாசத்தோடு, எவ்வளவு சிரித்து கொண்டே அந்த பிள்ளைய அணைச்சுப்பாங்க பாருங்க. அது போல நம்ம ஆண்டவர், பரலோகத்துல இருக்கிற நம்ம ஆண்டவர், நாம தேவனை துக்கப்படுத்தும் போது, அவருக்கு வேதனை உண்டாக்கும் போது, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது கூட நம்மை விட்டுவிடணும்னு, நம்மை தள்ளிவிடணும்னு, நம்மை அழிக்க வேண்டும் என்கிற ஆலோசனை இல்லைங்க அவருக்கு. எவ்வளவு பெரிய இயேசு இருக்கிறாரு. சில நேரம் நம்ம தப்பு செய்யும் போது இனி என்ன ஆண்டவர் மன்னிக்க மாட்டாரு, என்ற யோசனைகளால நிறைந்து விடுவோம். நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? இன்னும் எத்தனை முறை ஆண்டவர் என்ன மன்னிப்பாரு? ஆண்டவருக்கு பிரியமா என்னால வாழ முடியலையே, வேண்டான்னு நினைக்கிறதே செய்யறனே, உத்தமமா வாழ முடியவில்லையே என்ற உணர்வு உங்களுக்கு இருக்கா? நான் சரியில்லை, என் ஆவிக்குரிய வாழ்க்கை சரியில்லை, நான் பக்தியில இனி வளர முடியாது என்று ஒரு தம்பி சொன்னா, நீ இன்னும் பக்தியில தான் இருக்கப்பா, அட்லீஸ்ட் உன்னுடைய நிலைமையை நீ அறிந்திருக்கிறதுனால தேவன் உனக்கு இரக்கம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. சிலர் கெட்டு போனாலும் பக்தி அற்றவர்களானாலும் அவங்க நான் நல்லா தானே இருக்கிறேன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மன்னிப்பில்லை. ஆனா ஆண்டவர் இடத்துல இருக்கும்போது அவருடைய முக வெளிச்சத்துல நம்முடைய ரகசிய பாவங்கள் தெரிகிறதுனால நம்முடைய தவறுகளை அறிந்து கொள்ளுவோம். தன்னுடைய தவறுகளை அறிந்து கொள்ளக்கூடியவன் யார்? அவருடைய முக வெளிச்சத்துல நம்முடைய நிலையை நம்ம பார்க்க முடியும். எப்போது நம்ம தேவனுடைய பார்வையில நாம தாழ்த்துவோமோ அவர் நம்மில் மிகவும் சந்தோஷப்பட்டு நம்மை மன்னிப்பார், சந்தோஷமாய் மன்னிப்பார். அந்த கெட்ட குமாரன் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் அழித்து தகப்பனை எதிர்த்து மனஸ்தாபப்பட்டு திரும்பி வந்தபோது அப்பா எப்படி போனார்னு தெரியுமா? மிகவும் சந்தோஷத்தோடு என் குமாரன் என்று எதிர்கொண்டு அணைத்து கொண்டு முத்தமிட்டு வீட்டுக்குள்ள வச்சு, இந்த என் குமாரன் மரித்தும் பிழைத்தான், தொலைந்தான் கிடைத்தான், வாங்க நம்ம சந்தோஷிக்கலாம்னு சொன்னாரு. ஆமாங்க, தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே தூதருக்கு எதிரே சந்தோஷம் உண்டாகும்னு வேதத்துல இருக்கு. தூதர்களுக்கு முன்பு சிங்காசனத்துல வீற்றிருக்கிற ஆண்டவர் இருக்கிறார். தாம் சிந்தின ரத்தம், தாம் செய்த சிலுவையின் தியாகம் வீணாகவில்லை. அந்த ரத்தத்திலே கழுவப்பட்டு ஒரு நபர் அவர் ராஜ்யத்தின் வாரிசானார் என்பது அவர் இதயத்துக்கு எவ்வளவு சந்தோஷத்தை உண்டாக்குங்க. நம்ம மனம் வருந்தினா ஆண்டவருக்கு மகிமை உண்டாகும், அவருக்கு சந்தோஷம் உண்டாகும், நமக்கு ரட்சிப்பு உண்டாகும், நாம் அவர் ராஜ்யத்துல இணைக்கப்படுவோம். நம் ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவரை கூச்சலிட்டு கூப்பிட வேண்டிய தூரத்துல இல்லைங்க. அவரு வானத்துக்கு போய் தேட வேண்டிய அவசியம் இல்ல, பாதாளத்துக்கு போய் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. உங்க வாயினால் ஆண்டவரே என்று கூப்பிட்டால் நான் இருக்கிறேன் என்கிற ஆண்டவரின் மெல்லிய சத்தத்தை நாம கேட்க முடியுங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறார். அவர் உங்கள் மேல் இருக்கிற அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் தம்முடைய அன்பின் நிமித்தம் கம்பீரமாய் களி கூறுவார். உன் நிமித்தம் இருக்கிற அன்பினால ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். சொல்லுங்க எல்லாரும், என்னை நேசிக்கிறார்.
எல்லாரையும் நேசிக்கிறார்ன்றதை விட்டுருங்க. எல்லாரையும் நேசிப்பார், அது வேற விஷயம். ஆனா என்ன நேசிக்கிறார்? நான் இருப்பது போலவே என்னை நேசிக்கிறார். என்னிடத்துல மேன்மை இல்லாவிட்டாலும், நான் அவர் காயங்களில் காயப்படுத்தினாலும், நான் அவர் வார்த்தையை கேட்காவிட்டாலும், நான் அவரை சந்தோஷப்படுத்தாவிட்டாலும், அவர் என்னை நேசித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த அன்போடு தான் என்னை சகிக்கிறார், என்னை மன்னிக்கிறாரு, என்னை பலப்படுத்துகிறாரு, என்னை விடுவிக்கிறாரு, என்னை தம்முடைய ராஜ்ய வாரிசாக செய்யும்படி ஆசைப்படுகிறார்ன்றதை நம்ம மனசுல வச்சுக்கொள்ளுவோம். ஆண்டவர் மேல ஆதாரப்படுவோம். இந்த பயங்களின் நடுவே ஆண்டவர் எனக்கு துணையா இருக்கிறார் என்ற வார்த்தையை எப்பவுமே மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அவர் வல்லமையுள்ளவர், தைரியமா இருங்க. அவர் வல்லமையுள்ளவராகவே தைரியமா இருங்க. ஆண்டவருடைய விடுதலைக்காய் காத்திருப்போம். ஜெபம். பரிசுத்தரே அன்புள்ள தகப்பனே, உலகத்துல செய்திகளை கேட்டா பயமா இருக்கப்பா, சூழ்நிலைகளை பார்த்தா பயமா இருக்கு ஆண்டவரே. ஒவ்வொன்றும் எங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்துல மனசாட்சியை காத்துக்கொள்ளவும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் தேவ பிள்ளைகளாய் வாழவும் உங்க கிருபை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. உங்க சமூகம் எங்களுக்கு வேண்டும், உங்க துணை எங்களுக்கு வேணும் அப்பா. யார் யார் இந்த வார்த்தையை கேட்கிறாங்களோ அவங்களோடு அவர்கள் மத்தியில் நீர் இருக்கிறீர் என்று, அவர்களை விடுவிக்கவும் அவர்களை மன்னிக்கவும் நீர் ஆசையோடு இருக்கிறீர் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ள அவங்க மனக்கண்களை திறங்கப்பா. உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற வார்த்தையினால உம்மேல் விசுவாசத்தை வைத்து முன் செல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானோருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் பாரங்களையும் பிரைஸ் ரிப்போர்ட்ஸையும் 8939801234 என்ற நம்பருக்கு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க பட்சத்துல நாங்க ஜெபிக்கிறோம். நிச்சயமா ஆண்டவர் பதில் கொடுப்பார். கர்த்தருக்கு சித்தமா இருந்தா நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக. ஹல்லேலூயா. பெங்களூரு மற்றும் பெங்களூரு சுற்றி இருப்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி. கர்த்தருக்கு சித்தமாயிருந்தால் வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி பெங்களூருவில் உள்ள ஹட்சன் கம்யூனிட்டி சென்டரில் ஒன் டே கெட் டுகெதரை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நீங்க பெங்களூரு மற்றும் பெங்களூருவை சுற்றி இருந்தா கண்டிப்பா கலந்து கொள்ளுங்க. உங்களை சந்திக்கவும் உங்களோடு பேசவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்க ஆவலோடு இருக்கிறோம். மதியம் 2 மணி முதல் இரவு 7 வரை நடக்கும் இந்த ஒன் டே கெட் டுகெதரில் கலந்து கொள்ளுங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்க நண்பர்களையும் உறவினர்களையும் தேவ சமூகத்துக்கு கொண்டு வாங்க. ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில அனுபவிங்க. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா கலந்து கொள்ளுங்க. தேவ ஆசீர்வாதங்களை பெறுங்க.
Calvary தரிசனம் அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம், calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.